வணக்கம். ஊர்க்கதைகள் வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
பெருமாள்சாமியும் ரங்கசாமியும் நெருங்கிய நண்பர்கள். அவர்களுக்கு 30 வயதுக்கு மேல் ஆகிறது. சிறுவயதில் பள்ளிக்குச் செல்லாத அவர்களுக்கு இப்போது படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் பிறக்கிறது. அரசாங்கம் நடத்தும் இரவு நேர திண்ணை பள்ளிக்கூடத்தில் இருவரும் சேர்கிறார்கள். அங்கு பல முதியவர்களும் இளைஞர்களும் ஆர்வத்துடன் கரும்பலகையை நோக்குகிறார்கள். சிலர் கையெழுத்து போடத் தெரிந்ததும் படிப்பை நிறுத்திவிடுகிறார்கள். ஆனால் பெருமாள்சாமியும் ரங்கசாமியும் தொடர்ந்து கற்க முடிவெடுக்கிறார்கள். படித்தது மறந்துவிடக்கூடாது என்பதற்காக இருவரும் தங்கள் கருத்துக்களை தாள்களில் எழுதி பரிமாறிக்கொள்ள முடிவெடுக்கிறார்கள். இது ஒரு புதுமையான பயிற்சியாக அவர்களுக்கு தெரிகிறது. நான் நாகலாபுரம் போகிறேன், நீ வருகிறாயா என்று பெருமாள்சாமி ஒரு சீட்டில் எழுதி தன் மகனிடம் கொடுக்கிறார். அந்தச் சிறுவன் அதை ஓடிச் சென்று ரங்கசாமியிடம் கொடுக்கிறான். அதேபோல ரங்கசாமியும் இன்று இரவு சினிமாவுக்குப் போகலாமா என்று எழுதி பெருமாள்சாமிக்கு தகவல் அனுப்புகிறார். இப்படி பல நாட்கள் இவர்களது எழுத்து போக்குவரத்து தொடர்கிறது. ஒரு நாள் மாலை ரங்கசாமியிடம் ஏதோ ரகசியம் பேச வேண்டும் என்று பெருமாள்சாமி நினைக்கிறார். இன்று மாலை தனியாக இருப்பாயா? பேச வேண்டும் என ஒரு கடிதம் எழுதுகிறார். தன் மகனைத் தேடிய பெருமாள்சாமிக்கு அவன் கிடைக்கவில்லை. அதனால் பக்கத்து வீட்டுப் பையனிடம் அந்த கடிதத்தை கொடுத்து ரங்கசாமி மாமாவிடம் சேர்க்கச் சொல்கிறார். அந்த பையன் செல்லும் வழியில் ஊருக்கு புதிதாக வந்த ஒரு பெரியவர் அவனை மறிக்கிறார். என்ன கடிதம் என்று கேட்க பையன் அதை அவரிடம் கொடுத்துவிட்டுச் செல்கிறான். அந்த பெரியவர் ராமக்காவின் வீட்டுக்கு வந்த விருந்தாளி. என்னவென்று புரியாமல் அந்த கடிதத்தை ராமக்காவிடம் கொடுத்து, யாரோ பெருமாள்சாமி உன்னிடம் கொடுக்கச் சொன்னார் என்கிறார். கடிதத்தை பார்த்ததும் ராமக்காவுக்கு கோபம் பொங்குகிறது. தன் கணவர் ஊரில் இல்லாத போது தனக்கு எப்படி கடிதம் எழுதலாம் என்று கத்தி ஊரை கூட்டுகிறாள். விஷயம் ஊர் மந்தைக்குச் செல்கிறது. ஊர் பெரியவர்கள் அமர்ந்து விசாரணையை தொடங்குகிறார்கள். பெருமாள்சாமியை அழைத்து வர ஆள் அனுப்பப்படுகிறது. பஞ்சாயத்துக்கு வந்த பெருமாள்சாமிக்கு ஒன்றும் புரியவில்லை. ராமக்காவுக்கு ஏன் கடிதம் கொடுத்தாய் என்ற கேள்விக்கு அவர் தான் அப்படிச் செய்யவே இல்லை என மறுக்கிறார். கடிதத்தை கொண்டு சென்ற பையனை பெரியவர்கள் விசாரிக்கிறார்கள். அவன் பெருமாள்சாமி மாமாதான் கொடுத்தார் என்று உண்மையைச் சொல்கிறான். ஐயா, நான் ரங்கசாமிக்குத்தான் கடிதம் கொடுத்தேன், அது தவறுதலாக இவரிடம் போயிருக்கும் என்று பெருமாள்சாமி விளக்குகிறார். ஆனால் ஊர் மக்கள் அதை நம்பாமல் சிரிக்கிறார்கள். ரங்கசாமி அழைக்கப்படுகிறான். கடிதம் எழுதும் பழக்கத்தை அவன் உறுதி செய்கிறான்.
ரங்கசாமி ரகசியமாக நிஜமாகவே எனக்குத்தான் எழுதினாயா என்று பெருமாள்சாமியை கிண்டல் செய்கிறான். பெருமாள்சாமி குற்றவாளி போல நின்று கொண்டிருப்பதை பார்த்து ஊரே வேடிக்கை பார்க்கிறது. பொதுவாக இந்த ஊரில் தீர்ப்பு என்பது பெரிய தண்டனையாக இருக்காது. ஒரு தேங்காய் உடைத்து மன்னிப்பு கேட்டால் முடிந்துவிடும். ஆனால் ஊர் மந்தையில் நிற்பதே பெரிய அவமானமாக கருதப்படுகிறது. தீர்ப்புச் சொல்லும் முன் கடிதத்தில் என்ன இருக்கிறது என்று படிக்க ஒரு பெரியவர் முடிவெடுக்கிறார். ராமக்காவிடமிருந்து அந்த கடிதம் வாங்கப்படுகிறது. கடிதத்தை படித்த பெரியவர் சிரிக்கத் தொடங்குகிறார். அதில் மாங்காய் 2, வாழைக்காய் 3, பாசிப்பருப்பு அரைப்படி என்று மளிகைச் சாமான் பட்டியல் எழுதப்பட்டிருக்கிறது. பெருமாள்சாமி மளிகைக் கடைக்குச் செல்ல எழுதிய சீட்டை தவறுதலாக பையனிடம் கொடுத்துவிட்டார் என்பது உறுதியாகிறது. ராமக்காவை ஊர் பெரியவர்கள் கண்டிக்கிறார்கள். ராமக்கா, இப்போது தெருவில் சென்றால் அனைவரும் மாங்காய் 2, வாழைக்காய் 3 என்று கேலி செய்கிறார்கள். அவசரப்பட்டு ஊரை கூட்டியதற்காக அவள் வருந்துகிறாள்.
இத்துடன் இக்கதை நிறைவுற்றது. நாளை இன்னொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.